நடிகர் அஜித்குமார் சமீபத்தில் துபாயில் கார் ரேஸ் பயிற்சியில் மேற்கொண்ட போது அவருடைய கார் தடுப்பு சுவரில் மோதி விபத்துக்கு உள்ளானது. இந்த விபத்தில் எந்த ஒரு சிறு காயமும் இல்லாமல் மிக சாதாரணமாக அஜித் அந்த காரில் இருந்து வெளியே வந்தாலும், ஆனால் இந்த விபத்தை பார்த்த ரசிகர்களுக்கு ஏன் இவருக்கு இந்த வேண்டாத வேலை என்று பதட்டமடைந்தார்கள். நடிகர் அஜித் ஓட்டி சென்ற கார் விபத்துக்குள்ளான நிலையில் அந்த காரை மீண்டும் உடனே ஓட்ட முடியாது. உடனே அந்த காரை தூக்கி ஓரமாக வைத்துவிட்டு அடுத்து வேறு ஒரு காரை அஜித் அந்த கார் ரேஸில் பயிற்சியின் போதும் கார் ரேஸ் போட்டியின் போதும் பயன்படுத்த முடியும். அப்படியானால் எத்தனை கார்கள் ஒவ்வொரு போட்டியாளர்களுக்கும் தயாராக இருக்கும் என்று கணக்கிட்டு பார்க்கலாம். துபாயில் நடக்கும் கார் ரேஸில் அஜித்துக்கு என தனியாக பயிற்சி கொடுக்க ஒரு பயிற்சியாளர், மேலும் இது ஒரு குழுவாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. துபாயில் நடக்கும் இந்த கார் ரேஸ் பந்தயத்திற்காக இந்தியாவிலிருந்து பல மாநிலங்களில் உள்ள கார் ரேசர்களை அஜித் துபாய்க்கு அழைத்து சென்றிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அந்த வகையில் இந்தியாவில் இருக்கும் கார் ரேசர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக அஜித் இப்படி செய்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மேலும் அஜித் வலிமை படத்தில் நடித்த காட்சிகள் முகத்தில் தொப்பை விழுந்து ஒரு உடல் கட்டமைப்பு இல்லாமல் அவர் அந்த படத்தில் வேண்டா வெறுப்பாக நடித்தது போன்று இருந்தது. ஆனால் சமீபத்தில் அஜித்தின் புகைப்படம் ஒன்று வெளியாகி பலரை ஷாக் அடைய செய்தது. மிகவும் உடல் இளைத்து காணப்பட்டார். இது அஜித் நடிக்கும் படத்திற்காக உடல் எடையை குறைத்தார் என்று பரவலாக பேசப்பட்ட நிலையில் இதெல்லாம் உண்மையில்லை என்று தகவல் வெளியாகின்றது. பொதுவாக கார் ரேஸில் இருப்பவர்கள் உடல் எடை ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டுமே இருக்க முடியும். அதாவது அந்த காருக்கு ஏற்ற மாதிரி அந்த உடல் எடை இருந்தால் மட்டுமே குறிப்பிட்ட சில கார்களை ஓட்ட முடியும் என்கிறார்கள் கார் ரேஸ் பற்றி நன்கு அறிந்தவர்கள். அந்த வகையில் துபாயில் நடைபெற இருக்கும் கார் ரேஸுக்காகத்தான் அஜித் அவருடைய உடல் எடையை குறைத்ததற்காக தற்போது தகவல் வெளியாகிறது. அந்த அளவுக்கு சினிமாவை விட கார் ரேஸ் தான் அதிகம் அஜித் விரும்புவதாக தகவல் வெளியாகிறது. இந்த நிலையில் தற்போது அஜித் குட் பேட் அக்லி, விடாமுயற்சி ஆகிய இரண்டு படங்களை நடித்து முடித்துவிட்டு துபாயில் கார் ரேஸில் கலந்து கொள்ள சென்றிருக்கும் நிலையில் அடுத்து அஜித் நடிக்கும் படம் குறித்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வரவில்லை. மேலும் அவர் எந்த ஒரு இடத்திலும் எந்த ஒரு படத்திலும் கமிட் ஆகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அஜித் தற்பொழுது துபாயில் நடக்கும் கார் ரேஸை முடித்துவிட்டு இந்தியா திரும்புவதற்கு 6 முதல் 7 மாதங்கள் ஆகும். அதன் பின்பு அவர் யார் படத்தில் நடிக்க வேண்டும் என்று முடிவு செய்ய வேண்டும். அந்த படப்பிடிப்பு எவ்வளவு நடக்கும் என்றெல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அதே நேரத்தில் துபாய் கார் ரேஸ் வெற்றிகரமாக அஜித்துக்கு அமைந்துவிட்டால் ஒட்டுமொத்த சினிமாவுக்கும் குட் பை சொல்லி முழுமையாக தன்னை கார் ரேஸில் ஈடுபடுத்த இருப்பதாகவும் முடிவு செய்துள்ளதாகவும் தற்போது தகவல் வெளியாகிறது. இந்த ஒரு விஷயம் சமூக வலைத்தளங்களில் வைரலாக போயிட்டுருக்கு. பொதுவாக ஒரு நடிகனுக்கு இப்படிப்பட்ட ஃபேன் ஃபாலோவிங் இருப்பாங்களா அப்படின்னு ஆச்சரியம்தான். ஏன்னா ஒரு நடிகன் தொடர்ந்து வந்து முகத்தை காமிச்சா மட்டும்தான் எல்லாருமே ரசிப்பாங்க. ஆனால் தல அஜித் வந்து இப்போ வரைக்குமே எல்லாருமே ரசிக்கப்படுறாங்கன்னா உண்மையிலேயே வந்து மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் தான். இந்த ரசிகர்களுக்காகவாவது 2-3 படம் பண்ணணும்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. அதை தாண்டி தனிப்பட்ட வாழ்க்கையில் இவர் சந்தோஷமாக தான் இருக்காருன்னு சொல்லி அவர் நிறைய பேட்டிகளை சொல்லியிருக்காரு. இவரோட ஃபேன்ஸ் இவருக்கு பண்ணுறது இவருக்கு ஒர்த்தா அப்படின்னு தெரியாத அளவுக்கு இருக்காருன்னு சொல்லலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.